அந்த சபை தங்களுக்கு பேரை உண்டாக்கவும், தங்களை பெருமைப்படுத்தி உயர்த்து கொள்ளவும், தங்களை புகழ் பாடவும், தங்களை கனம் பண்ணவும், தங்களுக்கு மாலை போடவும், தங்களுக்கு பொன்னாடை போர்த்தவும், தங்களை ஒருவரை ஒருவர் புகழ்ந்து மேடைகளில் புகழ்ந்து தள்ளவும் அனிவர்சரி செய்வார்கள். கொண்டாட்டங்களிலே இவர் அவரை புகழ, அவர் இவரை புகழ, கர்த்தர் எங்கண்டே தெரியல. 25 வருஷம் அந்த சபையை நடத்தி வருகிறோம். கர்த்தர் இந்த ஊழியக்காரனை இப்படி அப்படி இப்படி என்று பயன்படுத்தினாண்டு ஒரே புழுகு மூட்டை இவர் பண்ணுவார். திரும்ப அவர் வந்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு, ஓம் அவ்வளவு பாடுகள் மத்தியிலே நான் கட்டினேன் என்னுவார். கர்த்தர் சபையிலே இல்லை. கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு கனம் எல்லாம் கர்த்தரால் உண்டாயிற்று என்பது கிடையாது. அவங்க சொல்லக்குள்ள சொல்ல, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், எல்லாம் அவரால் உண்டாயிற்று. திரும்ப இது முன் விளம்பரம். பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுவதும் மனித விளம்பரமாக இருக்கும், மனித புகழ் பாடுவதாக இருக்கும், மனிதனை உயர்த்துவதாக இருக்கும், மனிதனை மேன்மைப்படுத்துவதாக இருக்கும், ஊழியர்களை உயர்த்துவதாக இருக்கும், ஊழியர்களை மகிமைப்படுத்துவதாக இருக்கும். அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யாதிருங்கள். தேவன் அவைகள் பாபேல் கோபுரத்துக்கு ஒப்பிட்டு அவைகள் மேலே நியாய தீர்ப்பை கொண்டு வரப்போகிறார் இந்த கடைசி நாட்களிலே. அத்துடன் கர்த்தருடைய வெள்ளம் வராது என்று சொன்ன பிரமாணங்களை மீறி வெள்ளம் வந்தால் தப்புவதற்கென்று கட்டும் கோபுரம் போல் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசியாமல் கட்டப்படும் பாபேல் சபைகளையும் கர்த்தர் பார்த்து சிதறுண்டு போக பண்ணுவார். காரணம், தேவனுடைய பெயரை வைத்துக்கொண்டு தேவனுக்கு எதிராக பாபேல் சபைகளை கட்டுகின்றவர்கள் இப்படிப்பட்ட தீர்ப்பை பெறுவார்கள். இப்போது உங்கள் சபையிலே ஆத்துமாக்கள் சிதறுண்டு போயிருக்குமானால் நீங்கள் சபைகளை கர்த்தருக்கு கட்டவில்லை, சாத்தானுக்கு கட்டிய பாபேல் என்பதை மறந்துடாதிருங்க. நீங்க சாத்தான் சபை என்றும் பேர் வைக்கலாம். ஏன் இப்படிப்பட்ட காரியம் இருக்கிறது என்பதை நீங்க கவனிக்க வேண்டும். இன்று கட்டப்படும் சபைகளை பார்க்கும்படியும் கர்த்தர் இறங்குவார். உங்களுடைய சபையை நீங்க கட்டுகிறீங்க, உங்களோட ஊழியத்தை நீங்க கட்டுறீங்க, அதை பார்க்கும்படி கர்த்தர் இறங்குவார், மறந்துடாதீங்க. மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். கர்த்தர் மனுபுத்திரர் கட்டுகிற அந்த சபையையும் அந்த கோபுரத்தையும் நகரத்தையும் பாபேலை பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கி வர்றார்.